அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் கந்தபுராண கதைகள். இன்னைக்கு நம்ம சாதாரண நிலப்பரப்பை தாண்டி வங்காள விரிகுடாவின் அருகில கங்கை மற்றும் பிரம்மபுத்திராவின் புனித மண் கலக்கும் ஒரு பிரதான தேசத்துக்கு செல்லலாம். உலகத்துல சில புனித தலங்கள் வரலாற்றால உருவாகல, மர்மத்தால தாங்கல, அம்மன் சக்தியால தான் உருவான இடங்கள். அப்படிப்பட்ட 51 சக்தி பீடங்கள்ல ஒரு தனி அதிர்வெண் கொண்டது அம்மா சதிதேவியின் வலது உள்ளங்கை விழுந்த மண். அதுதான் ஆன்மீக பெருமையும் ஆழமான சக்தி வழிபாடும் நிறைந்த பங்களாதேஷ். இந்த அடர்ந்த பூமியில சதிதேவியின் திருமேனி ஒரு பாகம் விழுந்து இன்றளவும் அரிய சக்தியோடு அருள் பாலிக்கும் ஒரு அபூர்வ தலம் உள்ளது. அதன் பெயர் ஜெஷோரேஸ்வரி கோவில். இந்த புனித இடத்துல அன்னையின் வலது உள்ளங்கை விழுந்த ரகசியம் என்ன, ஆசீர்வாதமும் விதியை எழுதும் அந்த உள்ளங்கையை பத்தி விரிவா பார்க்கலாம். கதை எல்லாருக்கும் தெரியும். இதுல ஒரு விஷயம் நிறைய பேருக்கு தெரியாதது என்னன்னா, சதிதேவியின் வலது கை அந்த உள்ளங்கை என்ன அர்த்தம்? அது அம்மாவின் அனுகிரகம், அம்மா ஆசீர்வதிக்கிற கரம். சதி தட்சன் யாகத்துல தன்னையே அர்ப்பணிச்சுக்கிற பொழுது சிவபெருமான் அவளோட உடலை தூக்கிட்டு உலகம் முழுக்க சுத்துறார். அன்னையின் உடல் கலங்குற ஒலி, சிவனின் கோபத்துக்கும் துயரம் கலந்த தாண்டவம், பூமியே நடுங்குது. அப்போதான் விஷ்ணு சுதர்சனத்தை விடுறார். சதியின் உடல் பாகங்கள் விழுந்த இடமே சக்தி பீடங்கள். அந்த சுத்தமான அன்பின் கரம் விழுந்த இடம் ஜெஷோரேஸ்வரி. சதிதேவியின் வலது உள்ளங்கை விழுந்த புண்ணிய பூமியே இன்றைய பங்களாதேஷ்ல உள்ள ஜெஷோரேஸ்வரி சத்கிரா மாவட்டத்துல அருகே உள்ள தலம். தேவியின் திருநாமம் இந்த இடத்துல அன்னை ஜோஷோரோஸ்வரி என்ற திருநாமத்துல அருள்பாலிக்கிறாங்க. ஜோஷோர் பழைய நிலப்பகுதியின் பெயர். ஈஸ்வரி அரசி, அதாவது ஜோஷோர் தேசத்தின் அரசி என்று பொருள். நமது வலது உள்ளங்கை என்பது வெறும் உடல் பாகம் அல்ல, அது ஆசீர்வாதத்தின், ஈகையின், கர்மத்தின் செயல் மற்றும் அபயத்தின் பயம் போக்கும் அடையாளம். ஆசீர்வாதம் செய்யறதுக்கு வலது கையே உயர்த்தப்படுது. இங்க வந்து வழிபடுறதால பக்தர்களுக்கு செயலில் வெற்றியையும் அபயத்தையும் அபரீதமான ஆசீர்வாதத்தையும் அன்னை அளிப்பதா நம்பப்படுது. ஜோஷோரோஸ்வரி கோவில் ஒரு காலத்துல வங்காளத்தின் சக்தி வாய்ந்த ஒரு அரச வம்சத்தின் குல தெய்வமா விளங்கியது. பிரதாப ஆதித்யா இந்த பகுதியின் பழம்பெரும் மன்னன். பிரதாப ஆதித்யா என்பவன் இந்த கோவிலை புதுப்பிச்சு வழிபட்டான்னு வரலாறு சொல்றாங்க. இந்த பகுதி ஒரு காலத்துல மிகவும் அடர்ந்த காட்டு பகுதியா இருந்துதான்.
காட்டை காத்த கை. கதை என்னன்னா, மன்னன் பிரதாப ஆதித்யா இந்த பகுதியை ஆட்சி செஞ்ச போது அவருக்கு ஒரு கனவு வந்ததாகவும், அன்னை ஜோஷோரேஸ்வரியே வந்து இங்க எனது வலது உள்ளங்கை விழுந்துள்ள இடத்துல எனக்கு கோவில் கட்டி வழிபடு, உன் தேசத்தை என் அபய கரத்தால காப்பேன்னு அருள்பாலித்தாளாம். மன்னரின் அர்ப்பணிப்பு. அதை ஏற்ற மன்னன் பிரதாப ஆதித்யா அந்த கோவிலை செங்கற்களால புதுப்பித்து இங்க வந்து தேவிக்கு காளி பூஜை செஞ்சு வழிபட்டதா கூறப்படுது. இதன் மூலமா அன்னை ஜோஷோரேஸ்வரி இன்னைக்கும் வங்கதேசத்தின் காக்கும் கடவுளாக, ரக்ஷியாக போற்றப்படுகிறாள். அன்னை ஜோஷோரோஸ்வரியின் வலது உள்ளங்கை விழுந்த இந்த தலத்தை வணங்குறதால பக்தர்களுக்கு என்னென்ன பலன் கிடைக்கும்? விதியை எழுதும் ஆசீர்வாதம். உள்ளங்கை என்பது ரேகைகளால ஆனதால இது விதியோட தொடர்புடையது. இங்க வந்து தேவியின் சன்னதியில நம்ம கைகளை கூப்பி வணங்கினா அன்னை தன் ஆசீர்வாத கரத்தால நம்முடைய விதியை மாற்றி எழுதி நல்ல கர்ம பலனை அருள்வாங்க. கர்மத்தில் வெற்றி. கை நம்முடைய உழைப்பு, தொழில் மற்றும் கர்ம செயல்களின் மூலம் இங்க வந்து வழிபடுறதால உழைக்கும் பக்தர்களுக்கு அவர்கள் ஈடுபடும் எந்த தொழில், வியாபாரம் அல்லது வேலையிலும் அபரிதமான வெற்றி கிட்டும். பயம் போக்கும் அபயம். அன்னை தன் வலது கையை உயர்த்தி அபயமுத்திரை காட்டுறது போல பக்தர்களுக்கு மனசுல உள்ள அனைத்து பயம், குழப்பம் மற்றும் எதிரிகளால் ஏற்படும் துன்பங்கள் அனைத்தும் நீங்கி பாதுகாப்பு கிடைக்கும். செல்வமும் ஈகையும். உள்ளங்கை கொடுப்பதற்கு, ஈகை பெறுவதற்கும் உரியது. இங்க வழிபடுறதால செல்வ செழிப்பு கிடைக்கிறதோட அந்த செல்வத்தை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்துகிற நல்ல மனசும் ஈகை உணர்வும் பக்தர்களுக்கு உண்டாகும். சிதிலமடைந்த கோவில். இந்த கோவில் பல முறை இயற்கை பேரிடர்களாலும் காலப்போக்கில் சேதமடைஞ்சிருக்கு. தற்போது இந்திய மற்றும் பங்களாதேஷ் அரசாங்கத்தின் முயற்சியால இந்த கோவில் புதுப்பிக்கப்பட்டு வருது. சிதிலமடைந்த நிலையிலும் இதனோட ஆன்மீக சக்தி மட்டும் குறையவே இல்லை. காளி பூஜை விசேஷம். வங்காளத்துல காளி வழிபாடு மிக முக்கியமானது. இங்க அன்னை ஜெயதுர்கா காளி அம்சத்துல அருள்பாலிக்கிறதால ஆண்டுதோறும் நடைபெறும் காளி பூஜை, துர்கா பூஜை மிக சிறப்பாக கொண்டாடப்படுது. இந்த சமயத்துல லட்சக்கணக்கான பக்தர்கள் கூடி அன்னையின் ஆசீர்வாதத்தை பெறுவாங்க. இங்க வர சிலருக்கு வேதனை தான் வாங்கி வருவாங்க. ஆனா போகும்போது முகத்துல அவ்வளவு புன்னகை. சிலர் சொல்றது அம்மன் கரம் தோல்ல நம்மளை வருடி கொடுக்குற மாதிரி ஒரு குளிர்ச்சி இருக்கும். மறந்துவிட்ட நினைவுகள் திடீர்னு தெளிவாக நமக்கு ஞாபகம் வரும். கண்ணில் நீர் வரும். ஆனால் மனசு பூரா லைட்டாக மாறிடும். பிரார்த்தனை செய்யும்போது காற்று மாதிரி மெதுவாக வீசும். அது அம்மா வருகன்னு உள்ளூர் மக்கள் சொல்கிறாங்க. இந்த புனித இடத்துக்கு வரணும்னா பெனோஃபால் பார்டரை கடக்கணும். அங்கிருந்து ஜோஷார் சுமார் 40லேருந்து 45 கிலோமீட்டர். டாக்ஸி, ஆட்டோலாம் எளிதாக கிடைக்கும். சீக்கிரமாக போகலாம். சூரியன் எழுந்து வரும் நேரம், கோவிலின் மணி ஓசை, பக்தர்களின் சத்தம், தூபம், அந்த நேரம் அம்மனின் தரிசனம், அதுதான் பீஸ். சதிதேவியின் உள்ளங்கை விழுந்த மண், அது ஒரு சும்மா ஒரு பீடம் கிடையாது. அது ஒரு அம்மாவின் கை தாங்கி நிற்கும் இடம். நீங்கள் இந்த கோவிலுக்கு போனீங்கன்னா கண்ணா கண்ணான்னு பார்த்து எல்லாம் சரியாகும்னு சொல்கிற ஒரு அன்பான மனசு உங்களுக்கு கிடைக்கும். அது உங்களால் உணரப்படும். அதுதான் ஜோஷோரேஸ்வரி சக்தி பீடத்தோட அதிசயம். பங்களாதேஷில் உள்ள ஜோஷோரேஸ்வரி கோவில் வெறும் ஒரு கோவில் இல்லை, அது தேவியின் உள்ளங்கை விழுந்த செயல், ஆசீர்வாதம் மற்றும் விதியை மாற்றி எழுதும் சக்தி நிறைந்த ஒரு மகத்தான சக்தி பீடம். அடுத்த முறை உங்கள் கைகளால் ஒரு நல்ல காரியத்தை செய்யும்போது அன்னை ஜோஷோரோஸ்வரியின் ஆசீர்வாதம் உங்களோட இருக்கட்டும். அம்மா அனைத்து பேருக்கும் நலன், அமைதி, ஆரோக்கியம், வரப்பிரசாதம் வழங்கட்டும். ஜெய் மா ஜோஷோரி. எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.